ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சனி பகவானின் வக்ர கதி பயிற்சி பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? மகர ராசிக்காரர்கள் ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஏழரை சனி வரிசையில் இறுதி கட்டத்தில் இருக்கிறீர்கள். இன்னும் ஒரு 1.25 வருடம் ஏழரை சனி பிடியில் தாங்கள் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் தற்போதைய சூழ்நிலை. சரி, முதலில் இன்றைய கிரகநிலையை பார்த்து விடுவோம். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சனி வக்ரகதி பலன்கள் எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு? முதலில் வக்ரம் என்றால் என்ன, அதை முதலில் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பலன்கள் உங்களுக்கு புரியும். வக்ரம் என்றால் நின்று விடுவதல்ல. அதாவது அனைத்து கிரகங்களுக்கும் சூரியனை சுற்றி வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அவ்வாறு சூரியனை சுற்றி வரக்கூடிய சுற்றுவட்ட பாதையில் சனி பகவான் சுற்றி கொண்டிருக்கிறது. அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் அது சுற்றி கொண்டிருக்கிறது சூரியனை. சரி, அவ்வாறாக சுற்றி வரக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையை பல லட்சக்கணக்கான மைல் வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. அவ்வாறு சுற்றி கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய சுற்றுவட்ட பாதையை சரி செய்து கொள்வதற்காக தான் சுற்றக்கூடிய வேகத்தை சற்று குறைத்து கொள்கிறது. அவ்வாறு குறைத்து கொள்ளும்போது மற்ற கிரகங்கள் தன்னுடைய வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கும். மற்ற கிரகங்கள் இந்த கிரகத்தை முந்துவதைப் போல விண்வெளியில் தோன்றும். அவ்வாறு தன்னுடைய வேகத்தை குறைத்து கொள்ளக்கூடிய நேரமே வக்ரம் என்று பெயர். அப்பேற்பட்ட நேரமானது 4.5 மாதங்கள் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரையில்.
அவ்வாறு சனி தன்னுடைய வேகத்தை சுற்றக்கூடிய வேகத்தை சுற்றுவட்ட பாதையை சரி செய்து கொள்வதற்காக குறைத்து கொள்ளக்கூடிய நேரமே இந்த 4.5 மாதங்கள். இந்த 4.5 மாதங்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி என்று சொல்வார்கள். வக்ர நிவர்த்தி என்றால் என்ன? தன்னுடைய உண்மையான வேகத்தை அவர் மறுபடியும் எட்டி பிடித்து விடுவார். அந்த பழைய வேகத்தில் சுற்ற ஆரம்பித்து விடுவார். அதுதான் வக்ர நிவர்த்தி. இவ்வாறாக தன்னுடைய சுற்றுவட்ட பாதையை சரி செய்து கொள்வதற்காக தன்னுடைய வேகத்தை குறைத்து கொள்கிறார் சனி பகவான். அதுதான் வக்ரம். சரி, அவ்வாறு நடக்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? முதலில் வக்ரகதி பலன்களை இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தங்களுடைய மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய சுய ஜாதகத்தில் தாங்கள் பிறந்த தேதி, நேரம், மாதம் போன்றதை குறிப்பிட்டு தாங்கள் தயார் செய்து வைத்துள்ள தங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் 12 ராசிகளில் சனி பகவான் எங்கிருந்தாலும் அந்த தங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரகதி அடைந்திருக்க வேண்டும். சனி என்று போட்டு வா என்று போட்டிருப்பார்கள், அதுதான் வக்ரம். அவ்வாறு அடைந்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய ராசி பெற்ற ஜாதகத்தை பெற்ற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகதி பலன்கள் 100க்கு 100% பொருந்தும். சரி, ஒருவேளை வக்ரகதி அடையவில்லை, சனி சாதாரணமாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு இருப்பவர்களுக்கு இந்த வக்ரகதி பலன்கள் 100% பொருந்தாது. இவ்வாறாக புரிந்து கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த பலன்களை இரண்டு பேருக்கும் நான் சொல்கிறேன். சரி, முதலில் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்திருப்பவர்களுக்கு இந்த தற்போது நடைபெறுகின்ற சனியின் கோச்சார ரீதியாக வக்ரகதி அடைந்துள்ள சனி பகவானின் இந்த வக்ர பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். எவ்வாறு இருக்கும்? 4.5 மாதங்கள் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரை. ஏற்கனவே தாங்கள் ஏழரை சனியின் பிடியில் சிக்கியிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, தங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான், தன குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான், அப்பேற்பட்ட சனி பகவான் தங்களுடைய இரண்டாம் இடத்தில் தன குடும்ப ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட சனி பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார். இதுதான் விஷயம். அப்பொழுது எவ்வாறு இருக்கும்? தன்னுடைய ஜாதகத்தில் வக்ரகதி சனி பகவான் வக்ரகதி பெற்ற ஜாதகர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? இதுதான் விஷயம்.
ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில் சிக்கி கடந்த 6 வருடங்களாக சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கிறீர்கள் மகர ராசிக்காரர்கள். தற்போதுதான் சற்று பெருமூச்சு விட்டு தன்னுடைய பழைய நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதில் சிறிதளவு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். குரு பெயர்ச்சி பலன்கள் தங்களுக்கு 100க்கு 100% ஆதரவாக இருக்கிறது. ஏனெனில் குரு ரிஷபராசியிலிருந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக தங்களுடைய ராசியை பார்க்கிறார். அது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது ஒரு புறம் இருக்க, இந்த சனி பகவான் வக்ரகதி அடைந்திருப்பது தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி வக்ரகதி பெற்றவர்களுக்கு 100க்கு 100% சுப பலன்களே அதிகமாக நடக்கும், சந்தேகமில்லை. சரி, என்னென்ன நடக்கும், என்னென்ன பலன்கள் நடக்கும், எவ்வாறு நடக்கும் அவர்களுக்கு? சனி பகவான் உங்களுடைய ராசியாதிபதி, ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறார். தற்போது வக்ரகதி ஆயிருக்கிறார். ராசியாதிபதி ஒரு வகையில் வக்ரமாகும் போது ஒரு வகையில் தங்களுக்கு சிறப்பில்லை என்று சொன்னால் கூட, இத்தனை நாட்கள் தாமதமாகி கொண்டிருந்த விஷயங்கள், தங்களுடைய முயற்சிகள் தாமதமாகி கொண்டிருந்த முயற்சிகள், நடக்காதிருந்த சில விஷயங்கள், நடவாது, இது வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று முடிவு செய்திருந்த சில விஷயங்கள் இந்த 4.5 மாதங்களுக்குள் நடந்தேறிவிடும். அப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்துவிடும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, கை கழுவி விடலாம், இது வெற்றி பெறாது, இது இனிமேல் கனவில் கூட நினைக்க முடியாது என்று நினைத்த காரியங்கள் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அவ்வாறு நினைத்த காரியங்கள் இந்த வக்ரகதி காலத்தில் வரக்கூடிய நவம்பர் 15ஆம் தேதிக்குள் அது உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக நடந்துவிடும். இது முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, உங்களுடைய ராசியாதிபதி அடுத்தது 2க்கு அதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, இரண்டுமே சனி பகவான் தான். அவர் 2ஆம் இடத்தில் வக்ரகதி ஆகிறார். இதில் என்ன ஒரு விசித்திரம் என்றால், அனைத்து விஷயங்களிலும் நல்லது நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது என்ன விஷயம் என்றால், மற்ற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வக்கரகதியில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. உங்களை பொறுத்தவரையில் மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் குடும்ப வாழ்க்கையில், கணவன் மனைவி வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலத்தில் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரையில் இது மட்டும் அனைத்து மகர ராசிக்காரர்களும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பிரிவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள் கணவன் மனைவி வாழ்க்கை. மூன்றாவதாக, ஒரு வேளை அதாவது நன்றாக இருப்பவர்கள் பிரிவு வராமல் பார்த்து கொள்ளணும். ஒருவேளை இதற்கு முன்பே கருத்து வேறுபாடு காரணமாக 4 வருடங்களோ 5 வருடங்களோ 2 வருடங்களோ 10 மாதங்களோ 6 மாதங்களோ பிரிந்திருந்தவர்கள் கண்டிப்பாக இந்த வக்ரகதி காலத்தில் இணைந்து விடுவார்கள். இவ்வாறாக இந்த வக்ரகதி பலனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பிரிந்திருந்தவர்கள், ஏற்கனவே பிரிந்திருந்தவர்கள் இணைந்து விடுவார்கள். ஏற்கனவே ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள் பிரிந்து விடுவார்கள். எச்சரிக்கை தேவை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும். சரி, மூன்றாவதாக பண விஷயம், தனம். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று வைத்திருக்கிறார்கள். மிக மிக மந்தமாக இருந்திருக்கும் இத்தனை நாட்கள் தங்களுடைய வருமானம், தங்களுடைய வியாபாரம், தங்களுடைய பொருளாதாரம் மிக மிக வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல இங்கிலீஷில், அதுபோல் இருந்திருக்கலாம் இதற்கு முன். இந்த வக்ரகதி காலத்தில் தங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பவர்களுக்கு இந்த வக்ரகதி காலத்தில் நவம்பர் 15ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக பொருளாதார விஷயம் மேம்படும். வரவே வராது என்று சொல்லியிருந்த பொருளாதாரம் தங்கள் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். சொத்து சுகங்களில் இருந்த கோர்ட்டு கேஸு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வந்துவிடும். தங்களுக்கு அதில் வெற்றி கிடைத்து பொருளாதாரமாக வரலாம் அல்லது சொத்து சுகங்களாக வரலாம். வீடு, நிலப்புலன்கள், நீதிமன்றம், வழக்கு போன்ற விஷயங்கள் இருந்தவை முடிந்துவிடும், சாதகமாக வந்துவிடும். இது போன்ற சுப விஷயங்கள் நிறைம்ப நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான்காவதாக, வியாபாரத்தில் இருப்பவர்கள், தொழிலதிபர்கள், முக்கியமாக சில தொழிலை குறிப்பிட்டு சொல்கிறேன். மிஷினரி சம்பந்தப்பட்ட வகையை பயன்படுத்தி உற்பத்தியாளர்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பொருட்களை உற்பத்தி செய்பவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்பவர்கள், முக்கியமாக 4 wheeler 2 wheeler sales agency நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இத்தனை நாட்கள் அவ்வளவு நன்றாக போயிருக்காது வியாபாரம். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த 4.5 மாதத்தில் வேகம் எடுத்துவிடும், நன்றாக நடக்கும் வியாபாரம், லாபம் அதிகமாகும், பொருள் வரவு தங்கள் கைக்கு வந்து சேரும், தனவரவு வரும். இந்த பழைய இரும்பு போன்றவை பழைய பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் வந்து பழைய இரும்புகள் வந்து டன் கணக்கில் எடுப்பாங்க, எடுத்து லாபம் அடைவாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு இது அமோகமான காலம். பழைய பொருட்களை எடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் டன் கணக்கில் எடுப்பாங்க, சேல் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பொற்காலம், எல்லாம் காசாகும். அருமையான வியாபாரம் நடக்கும், அதிகமாக நடக்கும், தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு. இரண்டாம், அதாவது செகண்ட் சேல்ஸ் பண்ணுவாங்க. 2 வீலர் 4 வீலர்ஸ் வந்து செகண்ட் சேல்ஸ் எடுத்து செய்கிறவங்களுக்கு அதிகமான லாபத்தை பெறுவார்கள். நிலம், வீடு, வாசல் வாங்க விற்க mediators, promoters, marketers, flats, apartments, construction, builders இது போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக லாபம் உண்டு. ஏனெனில் தங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய், 5ஆம் வீட்டில் குரு, 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியை பார்வையிடுகிறார். அருமையான காலம் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி வரை. இப்பேற்பட்ட முக்கியமான லாபகரமான வெற்றிகரமான பலன்கள் எல்லாம் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி வக்ரம் அடைந்திருக்கிறவர்களுக்கு உறுதியாக நடக்கும். மற்ற மகர ராசிக்காரர்களை விட உங்களுக்கு ஒரு 25% மேல் நன்றாகவே இருக்கும், லாபகரமாக இருக்கும், வெற்றியாக இருக்கும், வருமானம் கூடும் அனைத்து வகையிலும். சரி, இப்போது இரண்டாவதாக தன்னுடைய சுய ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்களில் எங்கு சனி அமர்ந்திருந்தாலும் வக்ரம் அடையவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் சராசரியாகத்தான் இருக்கும். இந்த பலன்கள் அவர்களுக்கு பொருந்தாது. ஏழரை சனியின் பலன்கள் இறுதி காலகட்டத்தில் தாங்கள் இருப்பதால் அடுத்த 1.25 வருடத்திற்கு சராசரியாகத்தான் இருக்கும், சரிசமமாகத்தான் இருக்கும். ஏதோ ஓரளவு பெருமூச்சு விட்டுக்கொள்ளலாம். முன்பிருந்த கஷ்டங்கள் இருக்காது, கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்வீர்கள். வருமானம் கூடும், தனவரவு உண்டாகும், பொருள் வரவு உண்டாகும், தொழில் அமோகமாக நடக்கும், லாபம் கூடும். ஆனால் வக்ரகதி பலன்கள் தங்களுக்கு பொருந்தாது. இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் மனம் பரிமாற்றம் செய்து கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து அனைத்து முடிவுகளையும் கலந்து ஆலோசித்து எடுத்துக்கொள்ளுங்கள் முடிந்தவரை. இதை புரிந்து தங்களுடைய வாழ்க்கையை செவ்வனே கொண்டு செல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். மகர ராசிக்காரர்களை, அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் ஆண்டவன் பொதுவாகவே நல்லதே வழங்க வேண்டும் என்பதை இதன் மூலம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.